பெரும்பாலான வீடுகளில் காணப்படும் நீச்சல் குளங்களை விடவும் பல வித்தியாசங்களை கொண்டு உலகம் முழுவதும் காணப்படுது. அப்படிப்பட்ட 5 வினோதமான நீச்சல் குளங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் Tamil Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே இருக்க ரெட் கலர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாண்ட் ஸ்கை பார்க் சிங்கப்பூர்ல மெரினா பே என்ற அடுத்தடுத்து 3 கட்டிட உச்சிகளை ஒன்றாக இணைக்கும்படி படகு போன்ற மேல்தளத்தை அமைச்சிருக்காங்க. இந்த தளத்துல பார்க்கு, ஆடம்பர ஹோட்டல்ஸ், தங்கும் விடுதி எல்லாமே அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்குதான் உலகத்திலேயே மிக அதிக உயரத்துல நீச்சல் குளங்களையும் கட்டியிருக்காங்க. தரையில இருந்து 55 மாடி உச்சியில கட்டப்பட்ட இந்த நீச்சல் குளத்துல நீந்தியபடியே ஒட்டுமொத்த சிங்கப்பூரின் அழகைய ரசிக்க முடியும்னு சொல்றாங்க. மேலும் இந்த நீச்சல் குளம் கட்டிட விளிம்புல அமைஞ்சிருக்கிறதுனால சிறுவர்கள் இங்க குளிக்க அனுமதிக்கப்படுறதில்ல. செகண்ட் பாத்தீங்கன்னா இன்ஃபினிட்டி பூல். இந்தோனேஷியாவின் தொங்கும் தோட்டம் என்று அழைக்கப்படும் புவட்காட்டில் அமைந்துள்ளதுதான் இந்த இன்ஃபினிட்டி நீச்சல் குளம். இந்த நீச்சல் குளத்தை 2 அடுக்குகளா மலையின் உச்சியில அமைச்சிருக்காங்க. மேலும் இந்த குளத்தின் நீரானது சுவற்றின் விளிம்பு வரை இருப்பதனாலும் குளத்தை சுற்றிலும் மரங்கள் இருப்பதனாலும் தண்ணீர்ல இருந்து பார்க்கும்போது ஏதோ அடர்ந்த காட்டிற்குள்ள இருப்பது போன்ற ஒரு ஃபீலிங்கையும் கிரியேட் பண்ணுது. அதே நேரத்துல இந்த இடத்துல ஒரு நாளைக்கு தங்குவதற்கான செலவு மட்டுமே 25,000 என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேர்ட் பாத்தீங்கன்னா மிராஜ் ஹவுஸ். பிரேசில்ல சேர்ந்த KOIS என்ற நிறுவனத்தினால உருவாக்கப்பட்டதுதான் இந்த மேற்கூரை நீச்சல் குளம். கிரேக்க தீவின் கரை ஓரத்துல உள்ள பாறையை செதுக்கி அழகிய வீட்டை ஒண்ணு அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டோட மேற்கூரையில ஒரு பெரிய நீச்சல் குளத்தையும் மாற்றி வடிவமைச்சிருக்காங்க. சோ அதனால தொலைவுல இருந்து பார்க்கும்போது கடலுக்கு அடியில கட்டப்பட்ட மாதிரி காட்சியளிக்குது. கட்டுமான நிலையில இருக்கும் இந்த கட்டிடம் இன்னும் சில மாதங்கள்ல முடிவுக்கு வந்துரும்னு KOIS நிறுவனம் சொல்லியிருக்காங்க. ஃபோர்த் பாத்தீங்கன்னா ஃபேக் ஸ்விம்மிங் பூல். ஜப்பான்ல உள்ள அருங்காட்சியகத்துல மக்களை ஈர்ப்பதற்காகத்தான் இந்த புதுவிதமான இந்த நீச்சல் குளம். இந்த நீச்சல் குளத்துக்கு நடுவே உறுதியான கண்ணாடியை கொண்டு குளத்தை ரெண்டா பிரிச்சு மேல் பகுதியை மட்டும் நீரால நிரப்பப்பட்டுள்ளது. சோ கண்ணாடிக்கு மேல நீரும் கண்ணாடிக்கு கீழே உள்ள வெற்றிடத்துல நீல நிற வண்ணமும் பூசப்பட்டிருக்கு. மேல இருந்து பார்க்கும்போது மக்கள் நீருக்குள்ள இருக்கிற மாதிரியான ஒரு மாய தோற்றத்தை வரவழைக்குது. மேலும் குளத்துக்கு அடியில இருக்கிறவங்க மேல செல்றதுக்கு நீல நிறம் பூசப்பட்ட ரகசிய கதவுகளும் உண்டு. சோ இதனால இவங்க எதிர்பார்த்தபடியே இங்க பார்வையாளர்களின் கூட்டமும் அதிகரிச்சுட்டு தான் வருது. லாஸ்ட் பாத்தீங்கன்னா ப்ரொகோசரஸ் கோ பூல்.
முதலைகளுக்கு மிக அருகில இருந்து பார்க்க விரும்புறவங்களுக்காக ஏத்த இடம்தான் ஆஸ்திரேலியாவில உள்ள குரோக்கோசரஸ் நீச்சல் குளம். இங்கு நீர்ல உள்ள பெரிய முதலைகளுக்கு நடுவே கண்ணாடி கூண்டிற்குள்ள மனிதர்களை விட்டு பாதுகாப்பாக உள்ள அடைக்கப்படுறாங்க. சோ எல்லா டைரக்ஷன்ல இருந்தும் முதலைகளை மிக அருகில பார்க்க முடியுமா? அதிகபட்சமா 2 நபர்கள் மட்டுமே செல்லக்கூடிய இந்த நீருக்கு அடியில 20 நிமிடங்களுக்கு மேலாக நீடிப்பதால் சாகசம் செய்ய விருப்பப்படுறவங்களுக்கு இந்த இடம் ஏத்த இடமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நீச்சல் குளங்கள் பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.